வணக்கம் மகளே. சென்னை பாடி மேம்பாலத்துக்கு கீழே கோயம்பேடு போகக்கூடிய சாலையை நோக்கி நேற்று மாலை ஒரு ஐந்து முப்பது மணிக்கு ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர் வந்து ஒரு மோட்டார் சைக்கிளில் வந்துட்டுருக்காரு. அப்படி அவர் வந்துட்டு இருக்கும்போது வந்து அவர் நிலை தடுமாறி அந்த சாலை ஓரமாக வந்து கீழே விழுந்துடுறாரு. விழுந்த வேகத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு தலையில் வந்து பயங்கரமாக அடி. அது மட்டும் இல்லை, அவர் விழும்போது வந்து குப்புறப்படுத்தபடி அவர் விழுந்துட்டார். அவர் விழுந்ததுக்கப்புறம் அவர் எந்திக்கவே இல்லை. விழுந்த வேகத்திலே வந்து அவர் அந்த ஸ்பாட்லேயே வந்து மயங்கிட்டார். அப்போது இந்த மாதிரி ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர் வந்து சாலையில் வந்து மயங்கி விழுந்து ம முகங்கள் எல்லாமே வந்து இரத்த காயங்கள் ஏற்பட்டு காயங்களுடன் படுத்து கிடக்காரு. அப்போ அந்த வழியாக வந்தவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா இறங்கி வந்து அவரை தூக்கவே இல்லை. எல்லாருமே வந்து முகத்தில் காயம் ஏற்பட்டிருக்கு, ஆள் வந்து எந்த விதமான அசைவும் இல்லை. அப்போ அவர் இறந்துட்டாரோ அப்படின்னு சொல்லி வந்த மக்கள் எல்லாருமே பயந்து போய் வேடிக்கை மட்டும்தான் பார்த்தாங்க. யாருமே வந்து அவருக்கு அருகில் கூட வரவே இல்லை. அவர் வந்து மயங்கி கிடந்தவரை சுற்றி தான் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கிட்டே இருந்துச்சு. யாருமே வந்து அவருக்கு உதவுறதுக்கு முன் வரலை. அந்த சமயத்தில் அவரை சுற்றி மக்கள் கூட்டங்கள் அதிகமானதால் அங்கே போக்குவரத்து நெரிசலும் வந்து ஏற்பட்டுச்சு. ஒரு பக்கம் போக்குவரத்து நெரிசல், இன்னொரு பக்கம் வந்து இவர் மயங்கி கிடக்கிறாரு, கூட்டங்கள் இருக்குது, யாருமே வந்து அவங்களுக்கு உதவலை. அப்போ தான் அந்த சமயத்தில் வந்து சென்னை மதுரவாயல் சட்ட ஒழுங்கு இன்ஸ்பெக்டரான சிவானந்த் வந்து தன்னுடைய போலீஸ் வாகனத்தில் வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வரும்போது ஏன் இந்த இடத்துல வந்து தேவையில்லாமல் வந்து டிராஃபிக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய வாகனத்திலேருந்து இறங்கி வராரு. வரும்போது தான் இந்த விஷயத்தை வந்து அவர் கவனிக்கிறாரு. சாலையில் ஒருத்தர் வந்து மயங்கி கிடப்பதையும் அவரை சுற்றி ஆட்கள் வந்து வேடிக்கை பார்ப்பதையும் கண்டு அதிர்ச்சி அடைகிறாரு. உடனே வந்து அவர் வேகமாக அந்த இடத்துக்கு வராரு. வந்துட்டு வந்து கூட்டத்தை வந்து முதல்ல கலைய செய்கிறார். போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தை வந்து கலைச்சி விடுறாரு. அதுக்கப்புறமா தான் வந்து மயங்கி கிடந்த நபரை வந்து தலைகுப்புற மயங்கி கிடந்த அந்த நபரை வந்து நேராக வந்து புரட்டி போடுறாரு. அப்படி அவரை புரட்டும் போது தான் வந்து அவருக்கு மூச்சு இருக்குது, அவர் வந்து இன்னும் சாகலை, மயங்கிய நிலையில் தான் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவருக்கு தெரிய வருது. உடனே அவர் மின்னல் வேகத்தில் வந்து செயல்பட ஆரம்பிக்கிறாரு. இன்ஸ்பெக்டரான சிவன் என்ன பண்ணார்னா, காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நபரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த முயற்சியில் வந்து இறங்குறாரு. அப்போது உடனே வந்து ஆம்புலன்ஸுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணும்போது ஆம்புலன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் வரதுக்கு தாமதமாகும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. அப்போ நம்ம ஆம்புலன்ஸுக்காக வந்து வெயிட் பண்ணக்கூடாது, நம்ம உடனே வந்து இவரை நம்ம ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகணும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அப்போ பார்த்து கோயம்பேடு செல்லக்கூடிய அந்த சாலையில் வந்து ஒரு சரக்கு ஆட்டோ வந்து வருது. உடனே வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த சரக்கு ஆட்டோ வந்து நிறுத்துறாரு. நிறுத்திட்டு இந்த ஆளை வந்து உடனே நம்ம வந்து ஆஸ்பத்திரிக்கு போன தம்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாரு. உடனே அந்த சரக்கு ஆட்டோவை ஓட்டிட்டு வந்த அந்த டிரைவர் வந்து சரி சரி சார் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒத்துக்கிட்டார். உடனே வந்து தன்னுடைய போலீஸ் வாகனத்தில் இருந்த ஒரு படுக்கை விரிப்பை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த சரக்கு ஆட்டோவில் வந்து அவர் விரிக்கிறாரு. விரித்த பிறகு அங்கே நின்ன கூடி நின்ன மக்கள் சிலருடைய உதவியோட அந்த காயமடைந்த அந்த நபரை வந்து உடனே அந்த சரக்கு ஆட்டோவில் வந்து தூக்கி படுக்க வைக்கிறார். அதுக்கப்புறம் தன்னுடைய போலீஸ் வாகனத்தில் இருந்த அந்த டிரைவர்கிட்ட போயிட்டு சைரனுடைய எழுப்பிய வாரை வந்து நீ இந்த சரக்கு ஆட்டோக்கு முன்னாடி போ அப்படின்னு சொல்லி அந்த டிரைவர்கிட்ட வந்து ஆர்டர் கொடுக்குறாரு. அந்த டிரைவர் அந்த டிரைவரான தீபக் சக் தீபன் சக்கரவர்த்தி என்ன பண்ணுறான்னா அந்த போலீஸ் வாகனத்தை வந்து வேகமாக ஓட்டிக்கிட்டே வந்து சைரன் ஒலியை எழுப்பிக்கிட்டே வந்து இந்த ஷேர் ஆட்டோவுக்கு முன்னாடி வந்து போய்கிட்டு இருக்கு.
அப்போ இன்ஸ்பெக்டரான சிவானந்த் என்ன சொன்னார்னா, நீ வண்டியை ஓட்டு, நான் சரக்கு வாகனத்தில் வந்து அந்த உயிருக்கு போராடி இருக்கக்கூடிய நபர் பக்கத்துலேயே நான் அமர்ந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டரான சிவானந்த் வந்து அடிபட்டு கிடக்கக்கூடிய அந்த நபர் பக்கத்திலே அமர்ந்துக்கிட்டு அவரும் பயணிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து வண்டி வேகமாக வந்து பார்த்திங்கன்னா அண்ணா நகரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் வந்து காயமடைந்த நபரை வந்து சேர்த்து அவரை சிகிச்சையும் அளிக்கிறாங்க. அவர் ஆம்புலன்ஸுக்காக வெயிட் பண்ணல, இந்த நபரை எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு துரிதமாக செயல்பட்டு ஒரு சரக்கு வாகனத்திலே வந்து இந்த நபரை வந்து ஏற்றிக்கிட்டு உடனே வந்து அருகில் இருந்த ஒரு தனியார் மருத்துவமனையில் கொண்டு வந்து சேர்த்துறாரு. அப்போது அவர் வந்து அந்த சரக்கு வாகனத்தில் ஏற்றும் போதே பார்த்திங்கன்னா அந்த மோட்டார் சைக்கிளில் அந்த நபர் வரும்போதே அவர் வந்து அவர்கிட்ட வந்து ஒரு பை இருந்துச்சு. அந்த பையையும் வந்து சிவானந்த் வந்து பத்திரமாக எடுத்து வச்சுக்கிட்டாரு. வச்சுக்கிட்டு தான் வந்து அவர் அந்த வாகனத்தில் வந்தார். அதுக்கப்புறம் வந்து காயமடைந்த நபர் வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்த பிறகு அவர் வந்து மயங்கிய நிலையில தான் இருந்தார். அவர் கண் விழிக்கவே இல்லை. சரி, அவரை பற்றி எந்த தகவலும் தெரியலையே, ஒருவேளை இந்த பையில அவரை பற்றின ஏதாவது டீட்டெயில் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையை திறந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிருந்த அந்த பையை திறந்து பார்க்குறாரு. அப்போ அவர் கண்ட கா காட்சி தான் அவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா அந்த பையில ஒரு கோடியே நாற்பத்தோரு லட்சம் மதிப்பிலான தங்க நகைகள் வந்து இருந்துச்சு. இதை பார்த்து அவர் வந்து அதிர்ச்சி அடைந்துட்டார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது பவுன் இருக்கும். அவ்வளோ நகைகள் அந்த அந்த பேக்கில் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, ஒரு கூடவே வந்து ஒரு செல்ஃபோனும் இருந்துச்சு. அப்போ அந்த கா அந்த செல்ஃபோனை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமும் அந்த காயமடைந்த நபர் வந்து மயங்கிய நிலையில தான் இருக்கிறார். அவர் மயக்கம் தெளிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்ஃபோனை எடுத்துக்கிட்டு அவரை பார்க்கறதுக்கு மீண்டும் போகிறாரு. அப்போ போகும்போது பார்த்தா அவர் அப்பவும் வந்து மயங்கிய நிலையில தான் இருந்தார். சரி, வே இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது, நம்மளே இந்த செல்ஃபோனை வந்து எடுத்து செல்ஃபோனில் நம்ம நம்பரை எடு நம்ம நம்மளே செல்ஃபோனை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த செல்ஃபோனை நோண்ட ஆரம்பிக்கிறாரு. அப்போது ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அந்த செல்ஃபோனில் அவர் கடைசியாக யாரிடம் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பருக்கு வந்து இவர் டயல் பண்ணி இந்த மயங்கி கிடக்கக்கூடிய நபர் யார் அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறாரு. விசாரணையில் தான் அவருக்கு தெரிய வந்திருக்கு, அந்த ஒன்றரை கோடி மதிப்புள்ள முந்நூற்றி நாற்பது பவுன் நகையுடன் மயங்கி கிடந்தவருடைய பேர் வந்து ஹரிஹரன் அப்படிங்கிறதும், அவருக்கு ஐம்பத்தி நான்கு வயதாவது. அவர் வந்து மேற்கு மாம்பலத்தில் வந்து வசிச்சுட்டு வராரு. மேற்கு மாம்பலம் காந்தி நகரில் வந்து வசிச்சுட்டு கா காந்தி தெருவில் வந்து வசிச்சுட்டு வர்றவர் அப்படிங்கிற விஷயமே அவருக்கு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ஹரிஹரன் வந்து பார்த்திங்கன்னா ஹரிஹரன் வந்து என்ன பண்ணான்னா புழல் பகுதியில் இயங்கிட்டு வரக்கூடிய கதிரவன் என்பவருக்கு சொந்தமான தங்க நகை செய்யக்கூடிய பட்டறையில் கடந்த பதினைந்து வருடங்களாக புழலில் இயங்கி வரக்கூடிய பாக்கியம் ஜெம்ஸ் கோல்டு நிறுவனத்தில் வந்து பணியாற்றிட்டு வராரு அப்படிங்கிற விஷயமும் வந்து அவருக்கு தெரிய வருது. உடனே வந்து என்ன பண்ணாருன்னா, நேற்று முன்தினம் மாலை ஆறு மணிக்கு ஹரிஹரன் வந்து புழல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தங்கம் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் இருந்து இந்த ஒன் ஒன் ஒரு கோடியே நாற்பத்தோரு லட்சம் நகைகளையும், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு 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 கிலோ இரநூறு கிராம் கொண்ட இந்த தங்க நகைகள் வந்து தியாகராய நகரில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான கடைக்கு வந்து பையில வந்து எடுத்துகிட்டு போனார். அதை வந்து இந்த மோட்டார் சைக்கிளை எடுத்துகிட்டு போகும்போது தான் அவருக்கு வந்து இந்த விபத்தில் சிக்கி மயக்கம் அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிற விஷயம் வந்து அவருக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த பையில இருந்த அந்த விலாசத்தை தொடர்பு கொண்டு இன்ஸ்பெக்டர் வந்து ஹரிகரனுடைய முதலாளியான கதிரவனுக்கு இந்த பற்றி நல்ல தகவலை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் நகையை எடுத்துகிட்டு வந்தவர் வந்து விபத்தில் சிக்கி காயமடைந்து அவர் வந்து நாங்கள் இப்போ ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவரை சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுடைய நகைகள் எல்லாமே என்கிட்ட பத்திரமா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் அவருக்கு தகவலை கொடுத்துட்டு இது சம்பந்தமாக அவருடைய உயர் அதிகாரிகளுக்கும் உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கும் இந்த தகவலை வந்து தெரிவிச்சிருக்காரு. உடனடியாக வந்து கதிரவனை வந்து போலீஸார் வந்து வர வச்சு, அதாவது முதலாளியான கதிரவனை போலீஸார்களை வர வச்சு அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அந்த பையில் இருந்த ஒரு கோடியே நாற்பத்தோரு லட்சம் மதிப்பிலான முந்நூற்றி நாற்பது பவுன் தங்க நகைகள் இருப்பது தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அண்ணா நகர் உதவி கமிஷனரான ரவிச்சந்திரன் முன்னிலையில் ஆவணங்கள் எல்லாமே சரிபார்க்கப்பட்டு அந்த முதலாளியான கதிரவன் கிட்ட நகைகளை வந்து போலீஸார் வந்து ஒப்படைச்சாங்க. தக்க சமயத்தில் இன்ஸ்பெக்டரான சிவானந்த் வந்து விபத்தில் சிக்கி சாலையில் மயங்கி கிடந்த ஹரிகரனுடைய உயிரை காப்பாற்றியது மட்டுமல்லாமல் ஒன்றரை கோடி ரூபாய் நகையையும் பத்திரமாக மீட்டு உரியவரிடம் வந்து ஒப்படைத்த சம்பவம் தற்போது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதனை அறிந்த சென்னை மாநகர போலீஸ் கமிஷனரான சங்கர் ஜிவால் என்ன பண்ணார்னா, இன்ஸ்பெக்டரான சிவானந்த் மற்றும் நகையை உரியவரிடம் ஒப்படைத்த உதவி கமிஷனரான ரவிச்சந்திரன், இன்ஸ்பெக்டரான ஜெயச்சந்திரன், பெண் போலீஸான வசந்தா மற்றும் அந்த போலீஸ் ஜீப்பை ஓட்டிய அந்த டிரைவரான தீபன் சக்கரவர்த்தி, இந்த ஐந்து பேரையுமே வந்து நேரில் வரவழைச்சு அவங்களுக்கு பாராட்டி சான்றிதழ் வழங்கி அது மட்டும் இல்லை கொஞ்சம் வெகுமதியும் வழங்கியிருக்காரு. நகை உரிமையாளர் ரவி கதிரவன் வந்து இன்ஸ்பெக்டரான சிவானந்த் மற்றும் அந்த போலீஸாருடைய மனிதாபிமானத்தையும் கண்ணியத்தையும் பாராட்டி அவரும் வந்து நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி தக்க சமயத்தில் வந்து அடிபட்டு ரோட்டில் அடிபட்டு உயிருக்கு போராடி இந்த நபரை காப்பாற்றியது மட்டுமல்லாமல் அவர் கொண்டு போன இந்த ஒன்றரை கோடி ரூபாய் நகையும் வந்து பத்திரமாக மீட்டு உரியவரிடம் வந்து ஒப்படைச்சிருக்காரு. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த சம்பவத்தை செய்த இந்த இன்ஸ்பெக்டரான சிவானந்த பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.